Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக இன்னைக்கு தமிழ்நாட்டுல அனைத்து கட்சி கூட்டம் என்பது முதலமைச்சர் தலைமையில் நடந்திருக்கு. ஏறக்குறைய அழைத்த எல்லா கட்சிகளுமே கலந்து கொண்டிருக்கிறாங்க. bjp, நாம் தமிழர், புதிய தளம், அதே போல ஜி.கே. வாசன் கட்சி, இந்த 4 கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளுமே கலந்து கொண்டு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கும் ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த தொகுதி வரையறையை 30 ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அப்படியே கூட்டுவதாக இருந்தாலும் 1971 படி கூட்டணும் அப்படின்ட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எம்பிக்களை சந்திச்சு அவங்களுடைய ஒருங்கிணைத்து எல்லாரும் சேர்ந்த ஒரு தென் மாநில கூட்டுக்குழு அதையும் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
முதலில் இந்த கூட்டத்தை புறக்கணித்த கட்சிகள் என்று நீங்கள் போட்ட பட்டியல் இருக்கிறது அல்லவா? அதுல 2 கட்சியோட பேரை சொன்னீங்க. 2 கட்சி இல்ல, பாரதிய ஜனதா கட்சியில பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. அறிஞர் அணி, பொறியாளர் அணி என்று. அதில் ஒரு தமிழ் தேசிய அணி யார் என்று கேட்டால் நாம் தமிழர் கட்சி. எனவே பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிற முடிவுக்கு அந்த அணி கட்டுப்பட்டாக வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்கள் வரவில்லை. இன்னொன்று, ஜி.கே. வாசன் தமிழ்நாட்டில் என்றைக்குமே ஒரு கவுன்சிலராக கூட வெற்றி பெற முடியாத ஒரு நபராகவே இருக்கிறார். அதுதான் அவருடைய அரசியல் சூழல். எனவே அவர் இனிமேல் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று பிரதிநிதித்துவப்படுத்த போவதில்லை. எனவே அது குறித்து அவருக்கு கவலை இல்லை. அவருக்கு ஒன்றிய அரசினுடைய தயவு, அதை ஒட்டி கொண்டு அவர் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டிருக்கிற எல்லா கட்சிகளும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சனை அல்ல. இது வெறுமனே ஒன்றிய அரசை எதிர்க்கிற அரசியல் சார்ந்த பிரச்சனை அல்ல. முதலமைச்சரினுடைய முதல் அறைகூவலே எப்படி இருந்தது என்று சொன்னால், தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று முதலமைச்சர் அழைத்தார். ஏன் தமிழ்நாட்டினுடைய தலைமேல் கத்தி தொங்குகிறது என்று முதலமைச்சர் அழைத்திருக்க கூடாது? தமிழ்நாட்டினுடைய பாதிப்பை மட்டும் முதலமைச்சர் பேசியிருக்கலாமே. இல்லை, மாறாக இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற மோடியை நாம் விரும்பி தேர்வு செய்யவில்லை. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இடம் கூட மோடிக்கு கிடைக்கவில்லை. கேரளாவிலிருந்து ஒரே ஒரு இடம்தான் கிடைத்தது. இப்ப நீங்க இந்த 2 மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது, யார் இந்த நாட்டை ஆளக்கூடாது என்று நாம் முடிவு செய்தோமோ அதற்கு நேர் எதிரான முடிவுதான் தேர்தல் முடிவாக வந்தது. மோடி அதிகாரத்துக்கு வந்து சேர்ந்தார். நாம் விரும்பாத ஒரு பிரதமர் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறார். நாளை இதே நிலைமை இன்னும் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முறையாக முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பினுடைய முடிவில், அதாவது மக்கள் தொகை குறித்த கருத்து கணிப்பினுடைய முடிவில், தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு பார்த்தால் இப்போது இருக்கிற 39 இடங்களில் 7 இடங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற ஒரு செய்தி ஒரு 2 மாதத்துக்கு முன்பாக வந்து சேர்ந்தது. இன்னொன்று, கேரளாவிலே நீங்கள் இந்த மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பு அப்ராக்ஸ் ஃபிகர் தான், இது வந்து எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் கிடையாது, அப்ராக்ஸ் ஃபிகர் தான். அந்த கணக்கின் அடிப்படையில் பார்த்தால் அவர்கள் 8 தொகுதிகளை இழக்க நேரிடுகிறது. 20 தொகுதியிலிருந்து 8 தொகுதிகளை இழக்க நேரிடுகிறது. ஆனால் மக்கள் தொகை கணக்கின்படி உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போது இருக்கிற இடங்களை விட 2 மடங்கு அதிகமான இடங்கள் கிடைக்கிறது. ராஜஸ்தானுக்கு 13 இடங்கள் அதிகமாக கிடைக்கிறது. மத்திய பிரதேசத்துக்கு இப்போது இருக்கிற இடங்களை விட கூடுதலான இடங்கள் கிடைக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசின் சார்பில் அமித்ஷா பேசுகிற போது என்ன சொல்கிறார்? தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட குறைக்கப்படாது என்கிறார். சரி, அமித்ஷாவினுடைய பேச்சை முழுமையாக நம்பலாமா என்று கேட்டால் அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா பஞ்சாப்ல போய் அமித்ஷா என்ன பேசினாருன்னா, புதிய வேளாண் சட்டம் வந்தா எந்த விவசாயிக்கும் பாதிப்பு இருக்காது, ஒரு விவசாயி பாதிக்கப்பட்டாலும் இந்த சட்டத்தை நாங்க நிறைவேற்ற மாட்டோம். இது அமித்ஷாவினுடைய பேச்சு. ஆனா அதற்கு நேர் மாறாக நடந்ததா இல்லையா? வேளாண் திருத்த சட்டம் வந்ததற்கு பிறகு எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், குறைந்தபட்ச ஆதார விலை கூட அவர்களுக்கு கிடைப்பதில்லை என்று சொல்லித்தானே ஹரியானா, பஞ்சாபை சேர்ந்த லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்து முற்றுகையிட்டு இவ்வளவு பெரிய போராட்டங்கள், அதன் மூலமாக நடத்தப்பட்ட நாடகங்கள், ஒன்றிய அரசினுடைய அலங்கோலம், இவற்றையெல்லாம் நாம பார்த்தோம். இது ஒரு புறம். புதிய குடியுரிமை சட்டம் வந்தால் ஒரு இந்தியனுக்கு கூட பாதிப்பு ஏற்படாது, இது அமித்ஷா பேசிய பேச்சு. ஆனால் புதிய குடியுரிமை சட்டம் வந்த துவக்கத்திலேயே 8 லட்சம் அசாமிகள் குடியுரிமையை இழந்தார்கள். 8 லட்சம் அசாமிகள் குடியுரிமையை இழந்தார்களே, அவர்கள் எல்லாம் இந்தியர்கள் இல்லையா? இந்தியாவினுடைய பிரஜைகள் இல்லையா? நீங்க ஒருவருக்கு கூட பாதிப்பு வராதுன்னு சொல்லிட்டு எடுத்த எடுப்புலயே 8 லட்சம் பேரை காலி பண்ணீங்களே. அப்போ அமித்ஷாவினுடைய குரலை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தேவைக்கு ஏற்ப மாறுபடுகிற குரலாகத்தான் நீங்கள் எடுக்க வேண்டும். அப்படித்தான் இந்த விஷயத்திலும் நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறைக்கப்படாது என்று சொல்வதை முழுமையாக நம்ப முடியாது. ஏற்கனவே அவரினுடைய பல பேச்சுக்கள் முன்னுதாரணமாக இருக்கிறது. சரி, ஒருவேளை அமித்ஷாவினுடைய பேச்சை நம்புவதாகவே வைத்துக் கொள்வோம். அமித்ஷாவினுடைய வாக்குறுதியை நாம் முழுமையாக ஏற்போம். அவர் ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர், அவருடைய குரல் ஒன்றிய அரசினுடைய குரல் தான். ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நீங்க தொகுதியை அதிகரிப்பதாக இருந்தால் விகிதாச்சார அடிப்படையில அதிகரிங்கன்னு சொல்றார். இப்ப இங்க 39 தொகுதி, இந்த 39 தொகுதிக்கு எத்தனை இடங்கள் அதிகரிக்கணுமோ அத்தனை இடங்களை நீங்க அதிகரிச்சு கொடுங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற 70 தொகுதிக்கு எத்தனை தொகுதி அதிகரிக்கணுமோ அத்தனை தொகுதிகளை நீங்க அதிகரிச்சு கொடுங்க. கேரளாவுல இருக்கிற 20 தொகுதிக்கு எத்தனை தொகுதி அதிகரிக்கணுமோ அத்தனை தொகுதிகள் அதிகரிங்க. இங்க வந்து தொகுதியை குறைப்பது மட்டுமல்ல, தொகுதியினுடைய எண்ணிக்கையை உயர்த்தாமல் இருந்து வேறு மாநிலங்களில் உயர்த்துவதற்குல்ல, அது முழுவதுமாக தென்னிந்தியாவினுடைய குரலை நசுக்குகிற வேலை என்றுதான் முதலமைச்சர் இன்றைக்கு தெளிவாக பேசியிருக்கிறார். முதலமைச்சர் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்தை அதிமுக வரவேற்றிருக்கிறது.
ஜெயக்குமார் வரவேற்றிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. இது ரொம்ப முக்கியமா என்னன்னா, இது திமுகவினுடைய பிரச்சனை இல்ல, இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை இல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவினுடைய பிரச்சனை. அதிமுக இப்போதுதான் ஓரளவு உணர்ந்து கொண்டு அரசியல் செய்வதாக நான் கருதுறேன். ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் 39 தொகுதி இன்றைக்கு வேண்டுமானால் திமுக கூட்டணியினுடைய வசம் இருக்கலாம். நாளை நடைபெற போகிற தேர்தலில் இது அப்படியே அதிமுகவுக்கு மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 2014 தேர்தலில் இதே 39 தொகுதிகளில் வெற்றி பெற்று 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிமுக வைத்திருந்தது. இப்ப நீங்க இந்த வாய்ப்பை நழுவ விட்டீர்கள் என்று சொன்னால், இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரலை பிரதிபலிக்க தவறினீர்கள் என்று சொன்னால், நாளை ஒரு வரலாற்று பிழைக்கு நீங்கள் காரணமாகி விடுவீர்கள். அதிகார பகிர்வில் உங்களுக்கு எந்த இடமும் இல்லாமல் போகும். இதன் மூலமாக பாதிக்கப்பட போவது அதிமுகவும் தான். தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது அதிமுகவும் தானே பாதிப்பு. தமிழ்நாட்டில் தானே நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவை திரட்டுவதற்கான சூழலை உருவாக்கி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்ப பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து 2 நாட்களாக குரல்கள் ஒலித்துக் கொண்டிருப்பதை நாம பார்க்கிறோம். முதலமைச்சர் திட்டமிட்டு இதை வந்து டைவர்ட் பண்றாரு, வேணும்னே இந்த பிரச்சனையை மேனிப்புலேட் பண்றாரு. முதலமைச்சர் மேனிப்புலேட் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
நேற்றைக்கு கூட பிரஸ் மீட்ல எச் ராஜாவும் சரி பொன்னாரும் சரி ரெண்டு பேருமே இணைந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இது ஒரு தேவையற்ற பிரச்சனை, தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு கலவர போராட்டத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவே முதலமைச்சர் திட்டமிட்டு இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்றாங்க. வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் என்பது delimitation அப்படின்றது தான். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வந்திருக்க எல்லாருமே அவங்க நடத்துற ஸ்கூலுடைய பட்டியலையும் காட்டணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சதை பார்க்க முடிஞ்சு. இதுக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மையக்குழு கூட்டம் நடைபெற்றது அண்ணாமலையினுடைய தலைமையில். மையக்குழுவிலே பங்கேற்றவர்கள் வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். அதுல என்னன்னா, ஹெச் ராஜா ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். நான் பார்த்தேன். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எடுத்து கொடுக்கிறார். கிளர்ச்சி கிளர்ச்சி இதை சொல்லுங்க அப்படின்றாரு. சார், கிளர்ச்சி ஏற்படுத்துவது என்பது தேச துரோக செயல் அல்ல. இந்த நாட்டினுடைய உரிமைக்காக, இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக கிளர்ச்சி ஏற்பட்டதினுடைய விளைவுதான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து எல்லோரும் இங்கே போரிட்டார்கள். ஆங்கிலேயர்களுடைய பூட்ஸை நக்கியவர்களுக்கு அந்த கிளர்ச்சி என்றால் என்ன என்று தெரியாது. எனவே நாங்களெல்லாம் போராடியவர்களினுடைய வழித்தோன்றர்கள், இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு ரத்தம் சிந்தியவர்களுடைய வழித்தோன்றர்கள். அதனால் எங்களுக்கு கிளர்ச்சி என்றால் அது இந்த நாட்டினுடைய நன்மை கருதித்தான் இருக்கும் என்பது எங்களினுடைய டிக்ஷனரியில அப்படித்தான் பொருள் கொள்ளப்படும். உங்க டிக்ஷனரியில நீங்க ஆங்கிலேயனுடைய காலணிகளை நக்கிய காரணத்தால், அதிகார வர்க்கத்தை நக்கி பிழைத்த அண்டி பிழைத்த காரணத்தால் உங்களுக்கு அந்த கிளர்ச்சி என்கிற வார்த்தை தவறுதலாகப்படுகிறது. எனவே ஹெச் ராஜா பயன்படுத்திய வார்த்தை எங்களுக்கு ஒன்றும் தவறாக இல்லை. உண்மையிலேயே கிளர்ச்சியை முதலமைச்சர் ஏற்படுத்துகிறார் என்று ஹெச் ராஜா சொன்னார். அது முதலமைச்சருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற ஆகப்பெரிய பட்டயம் என்றுதான் நான் சொல்வேன். ஒன்று. இன்னொன்று, நேற்றைக்கு கூட்டம் முடிஞ்சு வெளியில வந்தோன்னா அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பேசுற காட்சி உண்மையிலேயே எனக்கு சிரிப்பைத்தான் வரவழைத்தது. ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் என்று சொல்லத்தக்க இடத்தில் இருந்தவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக பார்க்கப்பட்டவர், அவரா இப்படி பேசுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய பொருள் என்ன என்பது தமிழ்நாட்டில் தினசரி நாளிதழை, தினசரி செய்திகளை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இந்த கூட்டம்னு சொல்றாரு. சிபிஎஸ்இ ஸ்கூல் எத்தனை ஸ்கூலை அதிகாரத்துல இருக்கிற அமைச்சர்களுடைய குடும்பத்தினர் நடத்துறாங்கன்னு தயவு செய்து அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்கிறோம். ஏன் சார்? தொகுதி வரையறை செய்து தொகுதியினுடைய எண்ணிக்கையை குறைக்கிற கூட்டத்துக்கும் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறதுக்கு என்ன சம்பந்தம்? அப்ப இவங்க ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேஜ்ல இருக்காங்க. என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த கூட்டம் என்பது புதிய கல்விக் கொள்கையை ஏற்பது மறுப்பது சம்பந்தப்பட்ட கூட்டம், ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிற சார், அதுல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி முடிவெடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. முதலமைச்சரை பொறுத்தவரையில் கொள்கை முடிவை வகுக்க வேண்டிய பொறுப்பு, கடமை முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதற்கான அதிகாரத்தை அரசியல் அமைப்பு சாசனம் அவருக்கு தந்திருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இந்த மாநிலத்தினுடைய கொள்கையை வகுக்க முடியும். அவருக்கு தான் அந்த அதிகாரம். அதற்கெல்லாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றிய அரசு கிட்ட போய் குடியரசுத் தலைவரை சந்திப்போம், குழு அமைப்போம்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய டேபிள்ல இருக்கு பேனாவும் பேப்பரும், எடுத்து கையெழுத்து போட்டா முடிஞ்சது. அதனால அவர் அதுக்காகலாம் கூட்ட மாட்டார் சார். முதல்ல நீங்க அரசியலை புரிஞ்சுக்கங்க. எது அதிகார மையத்தின் கீழ் வருகிறது, எது அதிகாரத்தை தாண்டி வேறு ஒரு பக்கம் நிற்கிறது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்க. என்ன அதிகாரம் இருக்கு, என்ன அதிகாரம் இல்லைன்னே தெரியாம அரசியல் செய்கிற ஒரு சூழலுக்கு நீங்க தள்ளப்பட்டுட்டீங்க. அதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கட்டும். இன்னொன்று, இன்றைக்கு கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணாமலை சொல்றாருல, பத்திரிகையாளர் சந்திப்புல சந்திச்சு சொல்றாரு இல்லையா, நாங்க வந்து தொகுதியை வந்து குறைக்க மாட்டோம்னு சொல்லி உத்தரவாதத்தை கொடுத்த பிறகு வேண்டுமென்றே சர்ச்சையை கிளப்புற, இது அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து சொல்லுங்க. ஏன் உங்களுக்கு குரல் மறுக்கப்பட்டுருமா? இன்னைக்கு எல்லா கட்சிகளும் முதலமைச்சர் தான் சொன்னாரே சார், ஈகோவே இல்லாம எல்லாரையும் அழைச்சாரே சார். இதுதான் சார் ஒரு முதல் அனைத்து கட்சி கூட்டம் எனக்கு தெரிய அரசியல் வரலாற்றில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் அழைச்சு, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை தான் கூப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் எப்படி கூப்பிட்டாருன்னா, தேர்தல் ஆணையத்துல நான் ஒரு கட்சின்னு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்கல்ல போய், அந்த லெட்டர் பேட் அமைப்புகளையும் அழைச்சார். ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் அழைத்து அந்த கூட்டத்தை நடத்தினார் முதலமைச்சர். இன்னொன்று சொன்னார், இவன் என்ன அழைக்கிறது, நாம என்ன போகணும்னு நினைக்காதீங்க, இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, எனவே எல்லோரும் வாருங்கள், நாம் ஒன்றிணைந்து போராடுவோம்னு சொன்னார். இதை விட ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்பதற்காக, இந்த மாநிலத்தினுடைய குரலை அடர்த்தியாக ஒலிக்க வேண்டும் என்பதற்காக வேறு எப்படி பேச வேண்டும் என்று இவர்கள் கருதுகிறார்கள். இப்படி அழைத்ததற்கு பிறகும் நீங்கள் வராமல் புறக்கணித்து விட்டு இது தேவையற்ற கூட்டம்னு சொன்னீங்கன்னா, அப்ப வந்திருக்கிற அனைத்து கட்சிகளும் தேவையற்ற வேலையை செய்வதற்காக வந்தார்கள். அவர்களெல்லாம் பொறுப்புணர்ந்து வந்தார்கள். நீங்க போய் அனைத்து கட்சி கூட்டத்துல பேசி உங்களுடைய கருத்தை பதிவு செய்யாம ஒன்றிய அரசினுடைய ரெப்ரசன்டேஷனாவே நீங்க போயிருந்திருக்கலாமே, ஏன் நீங்க போகல?
நீங்க தானே சார் ஒன்றிய அரசில் அதிகாரத்தில் இருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் ஒன்றிய அரசினுடைய குரலாகத்தானே பார்க்கப்படும். அப்ப நேரடியாகவே நீங்க போய் பாரதிய ஜனதாவினுடைய குரலாகவே ஒலித்திருக்கலாமே. இந்த கூட்டமே தேவையில்லை என்பதை கூட நீங்க அங்க போய் சொல்லி இருந்திருக்கலாமே. அதற்கெல்லாம் தெம்பில்லாத திராணி இல்லாத மனிதராக அண்ணாமலை இருக்கிறார் என்கிறது தான் இந்த செய்திகள் எல்லாம் உணர்த்துது. முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கை மணியை மட்டும் அடிக்கல சார், இப்ப தென்னிந்தியாவை திரட்டுகிற ஒரு வேலையை செய்திருக்கிறார். இது உண்மையிலேயே மிக முக்கியமான நகர்வுகளில் ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதெல்லாம் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் இந்த விஷயத்தை முதல் முதல்ல சொன்ன உடனே கேரளால இருந்து சப்போர்ட் வந்துச்சு, கர்நாடகால இருந்து சப்போர்ட் வந்துச்சு. ஏன்னா அவங்க எல்லாம் இந்தியா கூட்டணியில ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா ஆந்திரா அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? தெலுங்கானாவும் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஆனா ஆந்திராவில வந்து சந்திரபாபு நாயுடு இது வரைக்கும் இது பற்றி வாயை திறக்கவே இல்லை. சந்திரபாபு நாயுடு அவருடைய எம்பிக்களுடைய ஆதரவோட தான் மோடி அந்த ஆட்சி கட்டில இருக்கிறாரு. அப்போ இவர் ஒரு முடிவை எடுத்தால் முதலமைச்சர் சொல்வதை போல 30 ஆண்டுகள் தள்ளி வச்சிட முடியும். ஆனா இவர் வந்து இது முதலமைச்சருடைய கூட்டுக்குழுல இணைவாரா, சம்மதிப்பாரா, அது இருக்குல்ல ஒரு கேள்வி.
இந்த டீலிமிட்டேஷனுடைய கோர முகமே இதுதான் சார். சந்திரபாபு நாயுடுவினுடைய தயவில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போதே சந்திரபாபு நாயுடுவினுடைய குரலுக்கு மதிப்பு இல்லை ஒன்றிய அரசுல. நல்லா நீங்க தெரிஞ்சுக்கங்க. வக்பு சீர்திருத்த மசோதாவை வேண்டாம் என்று சொன்னவர் சந்திரபாபு நாயுடு. அதில் உறுதியாக சந்திரபாபு நாயுடுவால் நிற்க முடிந்ததா? அவருடைய பக்கம் ஒன்றிய அரசை இழுக்க முடிந்ததா? முடியல. அப்போ நீங்க தான் அந்த அதிகாரத்தினுடைய கால்களின் ஆணிவேர். 4 கால் அவருடைய நாற்காலியில இருக்குன்னா அதுல ஒரு கால் சந்திரபாபு நாயுடுவினுடையது. சந்திரபாபு நாயுடுவினுடைய காலில் ஏறி உட்கார்ந்து அதிகாரத்தை கோலோச்சுகிற போதே மோடியை சந்திரபாபு நாயுடுவால் கட்டுப்படுத்த முடியவில்லை. சந்திரபாபு நாயுடுவால் மோடியை தன்னுடைய பக்கம் இழுக்க முடியலன்னு சொன்னா, நாளைக்கு இந்த delimitation வந்ததற்கு பிறகு உங்களுடைய குரலுக்கு எந்த மதிப்பும் இல்லாமல் போகும். இப்போ நான் சொன்னேன் பாத்தீங்களா, நாம விரும்பி தேர்ந்தெடுக்காத ஒரு பிரதமர் அதிகாரத்தில் இருக்கிறார்னு சொல்லி. இப்ப நம்ம விரும்பி தேர்ந்தெடுக்காத பிரதமர் அதிகாரத்துல இருக்கிறாரு. நாளைக்கு நம்ம விரும்பினாலும் நாம விரும்புற பிரதமர் வரமாட்டார். நீங்க தென் மாநிலத்தினுடைய வாக்குகள் ஒரு வாக்கு கூட தேவையில்லை பாரதிய ஜனதா போன்ற தேசிய கட்சிகளுக்கு. வெறுமனே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், பீகார் இந்த தேர்தல் களங்களை மட்டுமே மையப்படுத்தி தேர்தல் பணியாற்றி ஒருவர் பிரதமராக முடியும்னு சொன்னா இந்தியாவுல ஏனைய மாநிலங்கள் எதுக்கு இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. எனவே இன்றைக்கு எப்படி அதிமுக என்னதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கண்ணசைவில் செயல்படுகிறது என்று சொன்னாலும் 2026 அதிமுக பாஜக கூட்டணி மலர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே எடப்பாடியினுடைய பேச்சுக்கள் எல்லாம் உணர்த்தினாலும் மாநில நலன் சார்ந்து அதிமுக இன்றைக்கு எடுத்திருக்கிற முடிவு உண்மையிலேயே பாராட்டத்தக்க முடிவு என்று நாம் பேசுகிறோம் அல்லவா? இப்படி ஒரு பாராட்டத்தக்க முடிவை சந்திரபாபு நாயுடுவும் எடுக்க வேண்டும். அது வந்து அவருக்கு மட்டும் இல்ல சார், ஆந்திராவினுடைய எதிர்கால அரசியலுக்கும் அதுதான் நல்லது. நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சுன்னா, ஏற்கனவே இப்போது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைக்கே மதிப்பு இல்லை.
நாளைக்கு இன்னும் கூடுதலான ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய நிலைமை வந்தால் சந்திரபாபு நாயுடு எதை நோக்கி அரசியலை செய்வாரு? யாரை நோக்கி குரலை உயர்த்துவார்? எனவே இதை பொறுப்புணர்ந்து சந்திரபாபு நாயுடு அணுக வேண்டும் என்பதுதான். ஆனால் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் திரட்டுவார் முதலமைச்சர் என்று நான் உறுதியாக நம்புறேன். ஏன்னா துவக்கத்திலிருந்தே அவர் எச்சரிக்கை மணியை தென்னிந்தியாவின் தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று அடித்தார். அப்போதே எல்லோரும் உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இப்போது என்ன நினைக்கிறதுன்னு சொன்னா, இவங்க சொல்றாங்கல்ல, இந்த கிளர்ச்சி வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையில் எடுக்க பாக்குறாங்க, தேச துரோகம் எல்லாம் செய்ய போறாங்கன்றதெல்லாம் சொல்றாங்கல்ல, அது முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவங்க பயப்படுறாங்க. எங்க தென்னிந்தியா ஸ்டாலினுடைய தலைமையில் அணிதிரண்டு விடுமோ என்கிற அச்ச உணர்வு அவர்களுக்கு எழுந்திருக்கிறது. இந்த திராவிட மாடல் தென்னிந்தியா முழுவதும் வியாபித்து விடுமோ என்கிற அச்ச உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் அந்த செயல்களை செய்யத்தக்க வல்லவர் தான், நிச்சயமாக செய்து முடிப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வெறும் அதிமுக மட்டுமல்ல, இப்ப பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவும் சரி அமமுகவும் சரி இவங்களும் போய் அந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. அதற்கு போட்டியாக இன்னைக்கு பாஜக இன்னொரு கூட்டத்தை கூட்ட இருக்கிறாங்க. அதாவது புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும், மும்மொழி கொள்கையை வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கருத்து கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து இயக்கத்தை நாங்க இங்க தொடங்க போறோம், பிரஸ் மீட் வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டி கையெழுத்து இயக்கத்தை தொடங்க போறோம்ன்றாங்க. இந்த கையெழுத்து இயக்கம் எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க? மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் நீங்க?
உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு முதுகெலும்பு என்று ஒன்று இருந்தால் இந்த கொள்கை குறித்த விளக்கத்தை மக்களிடத்திலே நேரடியாக சென்று பேசிவிட்டு கையெழுத்தை நீங்கள் பெறுங்கள். மாறாக மிஸ்டு கால் கொடுத்ததன் மூலமாக லட்சக்கணக்கானோர் பாஜகவில் சேர்ந்தார்கள் என்று ஒரு பொய் பரப்புரையை செய்ததை போல ஒரு வேலையை நீங்கள் செய்யக்கூடாது. இவங்க கையெழுத்து போட்டாங்கன்னா அந்த கையெழுத்து போடுற வேலை என்னன்றது எங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரியான சித்து விளையாட்டுகள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10,000 பேப்பரை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு விதவிதமா பேர் எழுதுறது. ஏகாம்பரம், அப்துல் காதரு, ஜேசுதாஸ் அப்படின்னு பேர் எழுதி ஒரு அட்ரஸை போட்டு கையெழுத்தை போட்டு கொடுக்கிறது. இந்த வேலையைத்தான் பாஜக செய்வதற்கு முயல்கிறது. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் காட்டுத்தீ போல இந்த பிரச்சனை பரவிய காட்சியை நாம பார்த்தோம். இந்தி எழுத்துக்களை அழைக்க சொல்லி முதலமைச்சர் யாரையாவது திமுக தலைவர் என்ற நிலையில் இருந்து அழைச்சாரா சார்? திராவிட முன்னேற்ற கழகம் தன்னியல்பாக வந்தது. இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் அந்தந்த கட்சியினுடைய பொதுக்கூட்டங்களில் பேசுகிற, முழங்குகிற, முழக்கத்தை எழுப்புகிற ஒரு சூழல் உருவானதே இதற்கு யாராவது தூண்டுகோலாக அமைந்தார்களா? இல்ல. காரணம் என்னன்னா, தன்னியல்பாகவே தமிழர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு இன எழுச்சி. அது மட்டுமல்லாமல் இந்த இந்தி எதன் அடிப்படையில் வருகிறது, இந்த மும்மொழி கொள்கைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிற அஜெண்டா என்ன என்பதை நன்றாக உணர்ந்தவர்கள் தமிழர்கள் என்கிற காரணத்தால் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் ஒரு காட்டு தீ போல பரவியது. இரண்டாவது மொழி போருக்கே நாங்கள் தயாராகிவிட்டோம் என்கிற பிரகடனத்தை அந்த போராட்டம் செய்தது. எனவே நீங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே போனால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை விரட்டி அடிக்கிற வேலையை செய்வார்கள். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே போக போவதில்லை. எப்படி லட்சக்கணக்கானோர் மிஸ்டு கால் மூலமாக கட்சியில் சேர்ந்தார்கள் என்று ஒரு பித்தலாட்ட வேலையை செய்தீர்களோ, அதே போன்றது ஒரு பித்தலாட்ட வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்ய துணிந்திருக்கிறது என்பதுதான் இப்போது அவர்கள் எடுத்திருக்கிற இதன் மூலமாக தெரிய வருகிற செய்தி. நீங்க ஆங்காங்கே போங்க, கிராமங்கள் தோறும் போங்க, எல்லா கிராமங்கள்லயும் போய் கையெழுத்த கேளுங்க. மக்கள் உங்களிடத்துல என்ன கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தினுடைய சூழல் புரிந்துவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமாக ஏற்கனவே ஆன்லைன்ல கெட் அவுட் மோடி அப்படின்ற ஹேஷ்டாக் மிகப்பெரிய அளவுல வைரல் ஆச்சு. நீ அண்ணாமலை வந்து வீடு வீடா போனாருன்னா அங்கேயும் கெட் அவுட் மோடி என்கின்ற முழக்கம் தான் எழும் அப்படின்றத நீங்க சொல்வதன் மூலமாக புரிஞ்சு கொள்ள முடிகிறது. தொகுதி மறுவரை அது சம்பந்தமாக முதலமைச்சர் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டம், அதுல பரிமாறப்பட்ட கருத்துக்கள் குறித்து மிகப்பெரிய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. நிகழ்ச்சிகள் வந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.